சாப்பிடாதவனை வெறுப்பேற்றி சாப்பிட்றதே ஒரு தனி சுகம் தான். இருந்தாலும் இந்த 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 மட்டன் பீஸ் மாதிரி வருமா?
யாரு பாவமோ யாரும் விடாது. நான் சொல்றேன், நான் வெறும் வயித்தோட சொல்றேன்.
பையன் ஆங்கில இந்தியன், ஆனா கிப்பு போட
ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு குறிஞ்சி ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் தான் தூத்துக்குடிக்கு வந்திருக்கோம். இந்த ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்க போகுது. யாரெல்லாம் வரான் பார்த்தீங்கன்னா அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், அப்புறம் பார்த்தீங்கன்னா கீதா ஜீவனக்கா வராங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேயர் ஜெகன் அண்ணா வராங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா இது ஓனர் யாருன்னா செல்லசாமி அண்ணன் தான். அவங்க வந்து நம்மளை வீடியோலாம் பார்ப்பாங்களாம், இங்கே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிரியாணி இருக்கான், அதனால் பிரியாணி சாப்பிட்றதெல்லாம் வரும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக ஃபன் பண்ணுறோம். இங்கே பார்த்தீங்களா பிரியாணி போடுறாங்க அப்படின்னு ஒன்று பார்த்தீங்கன்னா கிளம்பி வேண்டாம், தொப்பையை மலர்த்திட்டு தொப்பையை வைக்காத விடு, வா போய் பிரியாணி சாப்பிடுவோம், வா போவோம், வாங்க வாங்க மக்களே, நம்ம பிரியாணி சாப்பிடுவோம். எல்லாம் வந்துட்டாங்க மக்களே. நம்ம வேலையை பார்க்க வந்தாச்சு. சாப்பாடு வெஜ் இருக்கா? அப்பா உனக்கு வெஜ்ஜு சாப்பிடுவான். கையை மடிச்சு விட்டாதான் சாப்பாடு நல்லா இருக்கும். அப்படி நல்லா தட்டிடணும் மாப்பிள்ள, கரண்டியில் உள்ளது உளுந்துடணும். இன்னைக்கு ஒரு புட்டி.
Always welcome to.
ஐந்து மணி சாப்பிட முடியாது.
ஆ
வன்மத்திலையும் வன்மம் சிறந்த வன்மமா பண்றீங்களே, ஏன்னா இப்படி பண்றீங்க?
இங்கே பாரு, சட்டியை வாங்கிட்ட பத்தியா?
சட்டியை வை. ஓ ஓ அவருக்கு
எனக்கு ரெண்டு
உனக்கு ஆ வை.
அவன் பாட்டு கொண்டு போறான் பத்தியா?
கையில் சட்டி வச்சிருக்கேன். எனக்கு ரெண்டு பீஸ், எனக்கு ரெண்டு பீஸ். நான் எப்படி கையில் சட்டி வச்சுட்டு எடுத்து வைக்க முடியும்?
தெரியா ஐயோ தெரியா உனக்கு
கையை வச்சு ஒரு ரெண்டு பீஸ் எடுக்க வேண்டியதுதான். நமக்கு எது முக்கியமோ இது முக்கியம், சாப்பாடு முக்கியம். அதனால வந்தாச்சு முதலாம்.
அங்க பாரு.
அடாடா, பிரெட் அல்வா செம்மையாக இருக்குல்ல. இன்னொரு கரண்டி வாங்கிடலாம். மக்களே, நம்ம வந்து சட்டியே நம்ம தூக்கியாச்சு.
கால் பண்ணியிருக்கேன் பாருங்க.
பாருங்க, கை பிரியாணியா? ஆமாம், அப்படியே தூக்கி கவுத்திருமால.
சென்னை வெஜ்ஜுக்கு வெள்ளை பிரியாணி,
வெள்ளை பிரியாணி, வெள்ளை பிரியாணி, வெஜ் பிரியாணி சாப்பிடுங்க. ஆமாம், என்ஜாய். அவன் நிலைமை இப்படி ஆயிட்ட. அதான் உனக்கு பிரியாணி அவ்வளோதான், சாப்பாடு அவ்வளோதான்.
சாப்பாடு இதானா?
வெஜ் பிரியாணி இருக்கான். அழகே தப்புஸ்டானே. மக்களே, உனக்கு பார்த்தீங்கன்னா விவரமாக வெஜ் பிரியாணி வச்சுருக்காங்க. வெஜ் பிரியாணி வந்துட்டு தப்புஸ்டானே சார். இருந்தாலும் இந்த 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 மட்டன் பீஸ் மாதிரி வருமா? அடடடா அடடடடா, நல்லி எலும்பா? ஆ காட்டு. தான் அவனை வெறுப்பேத்தி தரேன். திங்க மாட்டேன், திங்க மாட்டேன்னா எலும்பு திங்க மாட்டாளே. அடடடடடா, வாயில போட்டு வாயில போட்டு சுடுதுல சும்மா.
அதுண்ணா
நல்லி சாப்பிட மாட்டேன். ம், அவன் மூஞ்ச
யாரு பாவமோ யாரும் விடாது. நான் சொல்றேன், நான் வெறும் வயித்தோட சொல்றேன்.
கறியை டேஸ்ட் பார்க்கல. அடடே, பொரிச்ச கறி. ஐயோ, அப்படி பூ போல இருக்கு, சாஃப்டா இருக்கு. அங்க வேறு ஆ சாஃப்டா இருக்கான். இந்த கறி அந்த டேஸ்ட்டே சூப்பராக இருக்கு.
ஜிப்பு வேற, ஜிப்பை ஜூம் பண்ணி போடுறேன் இரு.
அந்த ஒரு டேங்கினஸோட நல்லா இருக்கு. மசாலா நல்லா இருக்கு. ம், அங்கே பாரு, அது பிடிச்சி தூக்கினாலே இதாகுது, அப்படியே லேயராக வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காபி சைடில் கடைசியாக.
காலிஃப்ளவர்
ஆனால் காலிஃப்ளவர் எனக்கு பிடிக்கும்.
பன்னீர்.
காலிஃப்ளவர் இல்லை, பன்னீர், பன்னீர் ஃப்ரை. ம், பன்னீர் ஃப்ரையா?
ஆ, நான் இதில் கையை வச்சானா?
சொல்லவே இல்லை.
இல்லை
ம், ஆ வேணா எடுத்துக்கோ. இது ஒரு நல்ல டைமிங்கு. அடிச்சாம்பர் அடி. உன்னை யார் எடுக்க வேண்டாம்னு சொன்னா இந்தா எல்லாம் எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. நல்லி வேணுமா எடுத்துக்கோ, கறி வேணுமா எடுத்துக்கோ. திங்கியா அப்புறம் ஏழை.
மிச்ச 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 நேரம் தர மாட்டான்.
ஆனா சாப்பிடாதவனை வெறுப்பேத்தி சாப்பிட்றதே ஒரு தனி சுகம்தான்.
சரிண்ணா, இது இது எப்படி இருக்கு மாதிரி சொல்லு.
இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் கொண்டா அது கொண்டா
அதையும் சொல்லி
இல்லை பரவாயில்ல, நீங்க
இல்லை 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 அதை கொண்டா நான் நீயே சொல்லிக்கோ. இதெல்லாம் நாங்கள் தொடர்றது இல்லை சார். வெஜிடபிள் பிரியாணியா? சரி, எப்படி இருக்கு
இருக்கு,
சொல்லு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆனா
ஆனால் மட்டன் பிரியாணி வச்சுட்டு வெஜிடபிள் பிரியாணி சாப்பிடும்போது நல்லா இல்லை.
ஏ பிரெட் அல்வாண்ணா.
பிரச்சனை சொல்லிட்டா நீ கொண்டா வெறுப்பேத்தாதீங்க, ரொம்ப உயிரை வாங்காதீங்க.
மெட்டல் அருமை. வெங்காயத்தோட வச்சு சாப்பிடும்போது வேற லெவல்.
நான் எதுவும் சொல்ல மாட்டேன். என் அண்ணனை கஷ்டப்பட்டு சாப்பிட்ற வைக்க.
திங்காத இளைய முழு
நான் சும்மா டேஸ்ட்
டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கேன்.
டேஸ்டே இவ்வளோ பார்க்குறியா மாப்பிள்ள?
கொஞ்சம் தான் சொன்ன பாருல,
ஆமா ஆமா,
பாதியை காலி பண்ணிட்டான். குட்டி பிரியாணி எப்படி இருக்கு?
இருந்தாலும் நல்லா இருக்கு.
பிரியாணி மாதிரி இருக்கா?
ஏதோ அண்ணன் மனசை கஷ்டப்படுறாங்க சொல்லாம இருக்கான்.
பிரியாணி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
இது நல்லா இருக்குல்ல, நல்லா நல்லா இருக்கு.
அவன் பொரிச்ச கறி வைக்கலன்னு ஃபீல் பண்ணிருக்கான்.
கொடுத்துட்டா
இவன் தான் வைக்கலையா? நீ இவனை மீன் அங்கேயே கேட்டிருந்தா அவங்களே வச்சிருப்பாங்களே.
ஆ
அவனுக்கு அண்ணனுக்கு
அண்ணன் என்னடா தம்பி என்னடா,
அண்ணனுக்கும் சேர்த்து வாங்குறாப்பல. போதுண்ணே, டயட்ல இருக்கேன்.
நானே
ரைட்டு.
ஆமா.
இங்கே வேறு பொரிச்சது.
ஆ நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. ஆ நீங்க சொன்னாங்க. சூப்பர். சாப்பிட்டாச்சா?
இது என்ன பன்னீரா?
ம் அவங்க டேஸ்ட் பார்க்கல. இல்லை
ஏ பன்னீர் வந்து அவனுக்கு ஒரு பன்னீர் கூடப்பா.
அவங்க பண்ணி கொடு.
இவ்வளோ வச்சிருக்கான், எடுத்து கொடுக்கானா? அதுல இருந்து கொடுக்க சொல்றான்.
இருக்கிறதே இவ்வளோதான்.
அதுலயே பாதி தான் இருக்கு. ஏன் இப்படி சேட்டிஸா இருக்க?
இருந்தா
மக்களை இதுதான் சாக்குன்னு ஃபுல் வன்மத்தை கக்கிட்டு இருக்கேன் இவன் மேல. அண்ணன் பன்னீர் வேணுமானே? அண்ணன் டிஃபன் சாப்பிட்றீங்களாண்ணா? அண்ணன் பன்னீர் சாப்பிட்றீங்களாண்ணா? உனக்கு எதுவும் தோணுதா மாப்பிள்ள? கேமரா எடுத்தவனை கலாய்க்க மாட்டானே ஐயா.
அமைதியா இருக்காரு.
கேமரா ஆஃப் பண்ணா கலாய்க்கான்.
இந்த நேரம் உட்காந்து இவ்வளோ வரும்.
ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டான். அந்த சிக்கனை அவ்வளோ சாப்பிட்டா அந்த கரெக்டான பதத்துல வெந்து எடுத்து சாப்பிட்டதுல இன்னைக்கு இவனால அதை சாப்பிட முடியலையே அப்படிங்கிற நினைக்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
நீங்க அப்படியே சொல்லிட்டாலும் கிளு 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 கிளுன்னு தான் இருக்கும்.
சரி நீ சொல்லு, பன்னீர் ரிவ்யூ சொல்லு.
பன்னீர் மாதிரி இருந்துச்சு. வெஜிடபிள் பிரியாணி வெஜிடபிள் பிரியாணி மாதிரி இருக்கு. இது நல்லா இருக்கு.
மட்டன் பிரியாணி அப்படி அடடடடா அப்படி இருந்துச்சு. அப்படி சொல்லணும்
வயிறை கட் பண்ணல.
மக்களே. அதான் மட்டன் சாப்பிட்டு கையெல்லாம் இதாக இருக்கா, அது போட்டு சோப் போட்டு கழுவிட்டு இருக்கோம்.
தேய்ச்சி கழுவுனாதான் அந்த பிசு பிசு போகும் போல.
ஏ சும்மா கழுவுனா போதும்.
நீங்க தொடச்சாலே போதும்.
கையை கழுவிக்கிட்டு
நல்லா இருக்க, நல்லா இருக்க, அவ்வளவுதான். நல்லா இருக்கு,
அசிங்கமா கையெல்லாம் கழுவிட்டு மட்டன் சாப்பிட்டாலே சிக்கன் சாப்பிட்டாலே அந்த இதுல அப்படி இன்னும் போக முடியுறேன்.
சந்தோஷமா இருக்கீங்கல்ல? சந்தோஷமா இருக்கீங்கல்ல?
அம்மா நம்ம வந்து இப்பவும் மட்டன் வாசம் அடிக்க
பல்லுக்குள்ள அந்த கறியை மாட்டி
கடப்பாரை வச்சு குத்துடா, கடப்பாரை எடுத்துட்டு வந்து, கடப்பாரை எடுத்துட்டு வந்து குத்துவோமா?
பல்லுக்குள்ள கறி.
கடப்பாரை
கொஞ்சம் அந்த கண்ணாடி இருந்தா கொஞ்சம் பார்த்து பல்லுவோட கட்டாது.
வெளியே வெயிட் பண்றாங்க.
ஐயோ கையோட வெயிட் பண்ண பாடா திருப்தியா இருக்கு மகள். நல்ல வேலை லூசான சட்டை போட்டு வந்தேன். இங்க பாருங்க, டயட்ல இருக்கேன்.
வாயில இப்போ அந்த பிசு பிசு வலி. அதான் என்ன செய்யணும்னா,
வாயில சோப்பு போட முடியாதோ?
கம்மியா போயிட்டு எல்லாம் வேற ஏதாவது சொல்லியிருப்பேன்.
இல்லை டக்குன்னு என்ன செய்யணும்னா பேப்பர் எடுத்து,
டிஷ்யூன்னு சொல்ல தெரியல, பேப்பரா போல.
அது முக்கியம் இல்லை, புரியுதா? அவ்வளவுதான்.
அது முக்கியம் இல்லை, துடைக்கிறது தான் முக்கியம்.
ஆ கேளு கேளு.
நம்மகிட்ட மட்டன் பிரியாணி சாப்பிட்டு அதான்
மட்டன் பிரியாணி சாப்பிட்டீங்களாங்க? ஐயோ பேட்டா கரெக்டாக கொண்டு அடிச்சிட்டாப்புல. மட்டன் பிரியாணி நீ சாப்பிட்டியான்னு கேட்க சொன்னோம். அவன் எல்லாரும் பேசிட்டு இருந்தான், அவன் வீடியோ பாப்பாடா. கரெக்டாக கொட்டு அடிச்சிட்டாங்க. இல்லைன்னா ஒரு நல்ல கண்டன் தேறி இருக்கும்.
பையன் ஆங்கிலம் தானே, ஆனால் ஜிப்பு போட போட்டாங்க.
இதுக்குதான்
அப்பமே சொல்லாம பார்த்தேன், சரி வேண்டாம்.
சென்சார் பண்ணிடல. கல்யாணம் எங்கோ மனம் நம்ம போட்டாச்சு.
காத்தோட்டமா உட்காந்துருக்காங்க.
ஏ இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் அமைச்சர் எல்லாம் வந்துட்டு இருக்கேன், ஜிப்பு போடாம
அவன் ஃபேனை பார்த்தோன்னே தன்னெல்லாம் வந்துட்டு வேற ஒன்றும் இல்லை.
எல்லாம் நியூஸ் சேனல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. எந்த சேனல்ல எப்படி வரப்போதும் இவ்வளவு நியூஸ் சேனல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்களே என்ன
கண்டிப்பா சாப்பிட்டே வருவோம்.
இவன் பாஞ்சிட்டு வீடியோ எடுங்க வீடியோ எடுங்க ஆங்கில இந்த வீடியோ எடுங்க என்ன விஷயம்னு பார்த்தா என்ன வீடியோ ஆன் பண்ற கேப்ல ஜிப்பு போட்டுரும்.
கண்டென்ட் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஜிப்பு போட இங்கிலீஷ்லாம் பேசுவாப்ல, இங்கிலீஷ்லாம் பேசுவான், ஆனால் ஜிப்பு போட மாட்டாப்ல. நான் சொல்லாம தான் சரி வேண்டாம். அவங்க அமைச்சர் இல்லை, எனக்கு இங்கிலீஷ்ல சொல்லுங்கண்ணா. அப்ப அப்ப இங்கிலீஷ் சொல்லியாச்சு, இப்போ இங்கிலீஷ்ல சொல்லியாச்சு.
இங்கிலீஷ்ல சொல்லுங்க. அமைச்சர்னா இங்கிலீஷ்ல சொல்லணும்.
நான் உட்கார வந்தானா என்ன கேமரா கேமரா இங்கே அடிக்கணும், கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பிளாஸ் அடிக்கன்னு பாத்தியோ,
என்னமா வெளிச்சம் வருதுன்னு இங்க கேமரா ஓடிக்கிட்டு இருக்கேன்.
மாப்பிள்ள மூஞ்சிலே வெளிச்சம் அடிச்சிருக்கு. கண்ணு கூசலையில மாப்பிள்ள கூசிட்டு
கண்ணு கூசிட்டு அதான் டக்குன்னு கேமரா ஆன் பண்ணுங்க. நம்ம கேமரா ஆன் பண்ணு,
பார்க்க கூடாது பார்த்து கண்ணு கூசிட்டு மாப்பிள்ள.
கண்ணை சவந்து போச்சு.
இப்படியா ஒரு பச்சை குழந்தை இது பண்ணுவேன்.
பச்சை குழந்தைன்னா யாரும் சொல்லிட்டாங்க.
சரி, இன்னொரு குழந்தை இருந்துச்சு எங்க?
சரி ரைட்.
அது அங்க போய் உட்காந்துட்டான். ஆனா நீ வந்து ஜூம் பண்ணி என்ன எடுத்திய, ஜூம் பண்ணி வரனே.
இல்லை அவங்க செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
மக்களே, இப்போ நம்ம கூட குறிஞ்சி ரெஸ்டாரண்ட்டோட one of the owner Sathish bro தான் இருக்காங்க. Hi bro, நல்லா இருக்கீங்களா?
hello, ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
ஆ இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன். இதான் நமக்கு ஃபஸ்ட்டு கடையா இல்லை இதுக்கு முன்னாடி வேறு கடையில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு?
ஆக்சுவலி வேறு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு, ரெஸ்டாரண்ட் ஆப்ரேட் பண்ணது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம அதை அப்ளை பண்ணியிருக்கோம்.
இப்போ தான் ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட், இப்போ தான் இதுதான் ஃபஸ்ட் ரெஸ்டாரண்ட்.
ஆமாம்,
கரெக்டாக நம்ம குறிஞ்சி நகர் நாலாவது தெருவில் இருக்குண்ணே ரெஸ்டாரண்ட்.
குறிஞ்சி நகர் நாலாவது தெரு,
ஓகே, சூப்பர் ப்ரோ.
நம்ம நாலாங்கேட்டு பக்கத்தில்.
நாலாம் கேட்டு பக்கத்தில் அந்த ரயில்வே கேட்டு இதுலேயே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும்.
ஆமாம், நாலாங்கேட்டு மேற்கு, ஆ மீளவேட்டான் ரோடு.
ஆ ஓகே, சூப்பர். இது கடை டைமிங்லாம் எப்படி, எத்தனை மணிலேருந்து இருக்குது?
கரெக்ட் டைமிங் கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ மதியம் மதியம் பன்னெண்டு மணிலேருந்து
மதியம் மதியம் லஞ்சும் டின்னரும் அது லெவன் வரைக்கும் நைட்.
லஞ்சு எல்லாமே இருக்குது.
ஆமாம், நைட்டு லெவன் வரைக்கும்.
என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம்?
மெனுஸ் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து Indian, Chettinad,
ஆ Chinese, ஆ tandoori,
tandoori, Chinese, grill எல்லாமே, பார்பிக்யூஸ் எல்லாமே பண்ணுறோம்.
இது இந்தியன் எல்லாமே எல்லாமே கவர் ஆயிரும் maximum.
இதில் we are நாங்கள் மெனூஸில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு தஞ்சாவூர்லேருந்து நாங்கள் மாஸ்டர்ஸ் எல்லாமே அப்ளை பண்ணியிருக்கோம்.
Ah ஓகே. ஓ சூப்பர் சூப்பர்.
தென் அசாமீஸ் தான் இங்கே சைனீஸ்க்கு எல்லாமே நம்ம டேரெக்டாகவே இங்கேருந்து நம்ம இங்கே இங்கே வேறு எங்கேயும் ஹையர் பண்ணலை, டேரெக்டாகவே அங்கேருந்தே பண்ணியிருக்கோம்.
ஓ சூப்பர். ம் ஒவ்வொரு ஃபுட்டுக்கும் ஒவ்வொரு மாஸ்டர்ஸாக ஹையர் பண்ணி வச்சுருக்கீங்க ஸ்பெஷலாக.
ஒவ்வொரு ஃபுட்டுக்கும் ஒவ்வொரு மா அங்கே உள்ள இதை ஏரியாவை, ஏன்னா நம்ம செட்டிநாட் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால தஞ்சாவூர் சைடும் பட்டுக்கோட்டை சைடுகளிலிருந்தும் நம்ம அதை கலெக்ட் பண்ணி ரொம்ப ஒரு ப்ரெஸ்பெக்டிவாக பார்த்து ஃபில்டர் பண்ணி எடுத்து போட்டிருக்கோம்.
ஆ ஓகே ஓகே, செலக்ட் பண்ணி டேஸ்ட்டும் அப்போ அதுக்கு தக்கன அவங்க சிறப்பாக பண்ணிடுவாங்க. ஆமாம்,
ஆமாம், நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கட்டாயம் கட்டாயம் வெரி குட், வெரி குட், thanks.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பிரியாணி சாப்பிட்டோம், டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு biryani. அண்ணனால தான் சாப்பிட முடியல.
ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் பிரியாணி பார்த்தீங்கன்னா அதுலேயும் அந்த சிக்கன் செஞ்ச அந்த மாஸ்டருக்கு வந்து நன்றி சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். சிக்கன் வந்து வேற லெவலில் அந்த ஒரு கரெக்டான பதத்தில் குக் ஆகிருந்துச்சு.
ஷூரா ஷூரா ஷூரா. அவர் இப்போ ரெஸ்ட்டில் போயிருக்காரு. ஓகே, ரொம்ப thank you thank you.
கொஞ்சம் போனாலும் இதை ஆ அது வேற லெவலில் எல்லாம் கொண்டு வரீங்க.
நான் கட்டாயம் கன்வே பண்ணிடுறேன், கட்டாயம் கன்வே பண்ணிடுறேன். இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்மள்ட்ட வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ஐரமீன் சண்டே வந்து ஐரமீன் குழம்பு கட்டாயம் அவைலபிளாக இருக்கும்.
ஆ ஐர மீன்,
மேபி அது நீங்கள் எல்லாமே ஒரு நல்ல ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா, ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்ற பட்சத்தில் அதை டெய்லியுமே கொண்டு வரலாம்.
மற்ற டே ஐர மீன் ஐர ஆ
ஆமாம், ஐரமீன், ஆமாம் ஐரமீன். இன்னொன்று நாட்டுக்கோழி பிரியாணி சண்டே கொண்டு வரலான்னு இருக்குது, அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஆமாம், ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து அதே மாதிரி ஏதோ ஒரு பிரியாணி வந்து அப்படி நம்மகிட்ட வந்து நாட்டுக்கோழி பிரியாணி, வான்கோழி பிரியாணி வான்கோழி பிரியாணி கொண்டு வரோம்.
ஆ வான்கோழியும் இருக்கா?
ஆமாம், ஆ okay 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 ஷூரா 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 ஷூரா.
வான்கோழி அந்த மெனுவெல்லாம் இன்னொரு நாள் வருவோம், மெனு எல்லாமே பார்ப்போம். எல்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் நிறைய வச்சுருக்கீங்க. Okay, thank you thank you.
அதே மாதிரி நம்ம தூத்துக்குடியில் இல்லாததான் கொஞ்சம் மேக்ஸிமம் கவர் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
ஆ
கொஞ்சம் ரேர்.
தூத்துக்குடி இல்லாத டிஷ்ஷாக பார்த்து கவர் பண்ணலான்னு அதேமாதிரி பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம், ஷூரா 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 ஷூரா.
இன்னும் தூத்துக்குடியில் வித்தியாசமான என்ன டிஷ்ஷுனாலும் நம்ம மக்கள் வந்து சாப்பிடணும், அதுக்கு ஒரு கடை இருக்கணும்.
ஆ அதான் மல்டி குஷின். ஆமாம்,
அந்த மாதிரி இருந்தால் சந்தோஷம் தான்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். Thank you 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 thank you.
இன்னும் பல கடைகள் ஆரம்பிங்க. Thank you thank you, நன்றி. பார்ப்போம். மக்களே, இவங்க தான் ஓனர். பாசத்தோட பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாய் நிறைய மாப்பிள்ளை மாப்பிள்ளை தான் கூப்பிடுவாங்க. நல்ல கேரக்டரு. ஓகே, இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the owner. இல்லை இன்னும் நிறைய இருக்காங்க, நிறைய பேர். ஓகே, பிஸியாக இருக்காங்க.
எல்லாம் பிஸியாக இருக்காங்க.
Okay, thank you.
இல்ல மாப்பிள, நீங்க சாப்பிட்டா இப்படி வர முடியும் சொல்லுங்க.
Photo சாப்பிட
வர முடியும் சொல்லுங்க. சாப்பிட்டா இப்படி வர முடியும். இந்த மாதிரி இந்த மாதிரி அதாவது எந்த கடையில அரிசி வாங்குறேன்னு
இப்படி சாப்பிட்டாதான். ஓ அப்படி நானே என்ன புரி கான்செப்ட் புரியாம இருந்துச்சுங்க.
இல்ல, எந்த எந்த கடையில அரிசி வாங்குறேன்னு கேட்பாங்கல்ல, அது அந்த மாதிரி இது எந்த கடையில சாப்பிட்டு
சாப்பிட்டாதான் என்ன. ஆ ஓகே ஓகே. இங்கே சாப்பிட்டா இந்த மாதிரி ஆயிரம்லாம் நல்லா, ஏன்னா நிறைய சாப்பிடுவீங்க, அதனால தான் நாங்களும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. இப்போ வயிற்று எக்கிட்டு இருக்கேன் கேமராவில் நிற்கிறதுனால. கேட்டு கேட்டு ஐஸை வாங்கிட்டாங்க. ஐஸ் ஐஸ்னு மூடி இருந்த ஐஸை அங்கே வரு அங்கே வரு. ஏதோ சாதிச்ச ஃபீல் அவன் கண்ணில் தெரியுது. மட்டன் பிரியாணி சாப்பிட்டவங்களுக்கு மட்டும் தானே நல்லா வயிறார சாப்பிட்டவங்க மட்டும் தானே ஐஸு. சேஸ் மக்களை சேஸ் சேஸ் மக்களை அடிச்சு போகிறோம். ஆனால் நாங்கள் அந்த மாதிரி சேஸ்லாம் அடிக்க மாட்டோம், நாங்கள் நல்ல பசங்க.
யார் நீ தானே?
என்ன உனக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன் எங்க பாத்தீங்க?
ஐஸ் ஆஹா நல்லா இருக்கு.
ஐஸ்ல கொஞ்சம் கூலிங் கம்மியா இருக்கு.
சில்லுன்னு இருக்கு. ஆல்ரெடி இருமலா இருக்கு.
மட்டன் பிரியாணி சாப்பிட்டேனா அது கொஞ்சம் அப்படி அப்படிதான் பேசுவோம்.
அப்படித்தான் சொல்லுவோம். மட்டன் பிரியாணி சாப்பிட்டுருக்கோம் அப்படிதான் பேசுவோம். மட்டன் பிரியாணி சாப்பிட்ருக்கோம்ல. சரி மக்களே, அவ்வளோதான். ஐஸ் சாப்பிட்டு நம்ம அப்படியே கிளம்பலாம். சரியா? இதில் இவனுக்கு உள்ள மேகனம் வச்சுருக்காங்க, அந்த ஐஸ் எடுக்கணுமா?
நான் பார்த்துட்டேன்.
மேகனம் மேகனம் அது யாரு? கத்திரினா கைப்பு வருவாங்க மேகனமுக்கு
மேகனம் இருந்ததை நான் பார்த்துட்டேன்.
கத்ரினா கைஃப் ஐஸ் தான் வேணுமா?
ஆடுக்கு, அதனால் அந்த ஐஸ் தான் வேணுமா? அப்படி வீட்டு கிளம்ப வேண்டியதான். லொக்கேஷன் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கேன், இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Indian, Chettinad, Chinese, tandoori, grill, barbecue, biryani எல்லாமே பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அது போக ஸ்பெஷல் ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஐர மீன் குழம்பு இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை சண்டே வைப்பாங்களாம். ரெஸ்பான்ஸ் நல்லா கொடுத்தீங்கன்னா எல்லா டேயும் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நம்மளும் வந்து அடுத்து எல்லா ஃபுட்டையுமே ட்ரை பண்ணி வீடியோ போடுவோம். டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐஸ் சாப்பிடுங்க.
மட்டன் பிரியாணி நல்லா இருந்துச்சு.
சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மட்டும் சாப்பிடுங்கண்ணே. மட்டன் பிரியாணி நல்லா இருந்துச்சு. அங்கே பின்னாடி வெறுப்பேச்சு இருக்கு. நேற்று புதையல் எடுத்தானா? எங்க மக்களை இங்க வாங்க, புதையல் எடுத்திருக்கான்.
ஆமா, கீழே விழுந்திருக்கான்.
என்ன எங்க?
இது கம்மி தான். ஏ முட்டுல இங்க சரியான அடி.
ஆமா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நேத்து கூட வலிக்கல, கையே கொடுக்க பாரு.
கை கொடுக்க முடியல. ஓ கையிலே அடியா? எங்க கா பைக்லயே விழுந்தான்?
பைக்ல விழுந்திருக்கான், முப்பதுல போய் விழுந்திருக்கான்.
அது சரி, எந்த இடத்துல விழுந்த?
நம்ம அந்த வளைவு, அந்த வளைவை தாண்டி வந்து நேரா போயிட்டு இருக்கும்போது அந்த வளைவெல்லாம் தாண்டி வந்துட்டேன்.
வளையா டேன்ட்டு வளைஞ்சிருப்பா போல. ஆ இப்ப தெரியுதா குட்டி எதுக்கு உன்ட்ட பைக் கொடுக்கலன்னு, எதுக்கு பைக் கொடுக்கலன்னு.
வந்து நேரா ஒருத்தன் போயிட்டு வண்டியில டெய்ல் லைட் இல்ல, அவர் வண்டியில டெய்ல் லைட் இல்ல. அவர் டிக்குன்னு போன் அடிச்சு ஏதோ ஏதோ ஒன்று எடுக்கிறாரு.
இந்த பையனுக்கு பைக் ஓட்ட தெரியாது மகளே. ஓட்டுறேன்னா அந்த சும்மா இப்படி அதை கத்துக்கிட்டா பைக் ஓட்டுறேன்னு நினைச்சிட்டு இருக்கான். கரெக்டாக தெரியும். நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா ஓட்டி லைசன்ஸ் எடுனே.
அவர் அப்படியே அந்த தாத்தா ரோட்லயே பிரேக் அடிச்சிட்டாரு, ஏதோ போன் எடுக்கிறேன்ட்டு ஏதோ ஒன்று.
தாத்தா மேல பழிய போட்டான் பாத்தீங்களா?
உண்மைக்கு தான் அவருக்கு டெய்ல் லைட்டு கிடையாது.
ஏம்ல எப்படி இருக்க, ஓட்ட தெரியாம விழுந்துட்டு. தாத்தா விழுந்தாரா இல்லையில, ஆனா நீ விழுந்திருக்க.
அவரை இடிக்க கூடாதுன்னு நான் விழுந்துட்டேன்.
தாத்தாக்கு முன்னாடியே போய் நின்று இருக்கான்.
அவரை இடிக்க அவர் விழுந்துட்டாரு.
தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கான். சூப்பர்.
தாத்தாக்கு பாரு, அதுல ஹைலைட்டா தான் தாத்தா இப்படி பின்னாடி திரும்பி.
பாய்ஸ் படத்துல சைக்கிள்ல போய் விழுவாங்களா?
சைக்கிள்ல போய் ஆமா அந்த சீன் போட்டிருப்பாப்ல. தாத்தா கிட்ட ஏன் சீன் போட்ட? பக்கத்துல எதுவும் பொண்ணு இருந்துச்சா? சேர மக்களை ஏதோ புதையல் வாங்கிட்டான். வாழ்த்துக்கள். தெம்பாகிறதுக்கு பிரியாணி சாப்பிடுவோம் வாங்க.
இதான் மொத வாட்டி விழுந்துருக்கு.